வணக்கம் நண்பர்களே, welcome to freedom. உலகம் அமைதியை கேட்கிறது, ஆனால் ஆயுதங்கள் அதற்கு பதில் பேசுகின்றன. நாம் இன்று பேசப்போவது உலகத்தை அதிர்ச்சியில் ஆழ்த்திய ரஷ்யாவின் ஒரு புதிய அதிசய ஆயுதம் பற்றியது. அதன் பெயர் புறவெஸ்த்னிக். இது ஒரு சாதாரண ஏவுகணை அல்ல. இது ஒரு அணுசக்தியால் இயக்கப்படும், எல்லையற்ற தூரம் பறக்கும் மர்மமான ஆயுதம். இதன் உருவாக்கம், அதிர்ச்சியூட்டும் பரிசோதனைகள், உலக நாடுகளின் பதற்றம் எல்லாம் இணைந்து இது ஒரு புதிய அணு யுகத்தின் தொடக்கமாகவே பார்க்கப்படுகிறது. கோல்டு வார் காலத்தில் இருந்து ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவுக்கும் இடையே இருந்த போட்டி இன்னும் முடியவில்லை. அணு ஆயுதங்கள், ஏவுகணை தொழில்நுட்பம், விண்வெளி போட்டி இவை அனைத்திலும் இரு நாடுகளும் முன்னிலை பெற முயல்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் சோவியத் யூனியன் சிதைந்த பின் ரஷ்யா பலவீனமடைந்தது. ஆனால் விளாடிமிர் புட்டின் அவர்கள் வந்த பிறகு ரஷ்யா மீண்டும் தன்னை நிரூபிக்க முயல்கிறது. அமெரிக்கா ஏற்கனவே மிசைல் டிஃபென்ஸ் ஷீல்டை உருவாக்கி இருந்தது. அதாவது ரஷ்யா ஏவுகணை ஒன்றை ஏவினால் அதை வானிலேயே அழிக்க முடியும். இத்தகைய அமைப்பை முந்தி தாக்கக்கூடிய ஆயுதம் தேவை என்பதே ரஷ்யாவின் குறிக்கோள். இதுதான் புறவெஸ்த்னிக் உருவாக காரணம். புறவெஸ்த்னிக் என்பது நைன் எம் செவன் தேர்ட்டி என்ற குறியீட்டில் உருவாக்கப்பட்ட அணு ரியாக்டர் மூலம் இயக்கப்படும் குரூஸ் மிசைல். இரண்டாயிரமாம் ஆண்டில் ரஷ்ய விஞ்ஞானிகள் இதை உருவாக்க தொடங்கினர். இதன் முக்கிய இலக்கு அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் ரேடார் அமைப்புகளை தாண்டி செல்லும் திறன். இரண்டாவதாக, ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் இலக்கை தாக்கும் சக்தி. மூன்றாவதாக, அணு ரியாக்டர் மூலமாக இயங்குவதால் எரிபொருள் முடிவதில்லை. Unlimited range missile. இதன் வடிவம் ஒரு சிறிய ஜெட் விமானம் போல இருக்கும். ஆனால் இதன் உள்ளே சிறிய அணு உலை ஒன்று பொருத்தப்பட்டுள்ளது. அந்த உலை காற்றை சூடாக்கி வேகமாக வெளியே தள்ளி மிசைலை முன்னோக்கி தள்ளுகிறது. அணு ரியாக்டர் மூலம் இயங்கும் மிசைல் மிகவும் ஆபத்தானது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ரஷ்யாவின் புறவெஸ்த்னிக் பரிசோதனை விபத்தாக முடிந்தது. பல விஞ்ஞானிகள் உயிரிழந்தனர். சில நாட்களுக்கு அந்த பகுதி ரேடியேஷன் அளவு அதிகரித்தது. மேற்கத்தைய நாடுகள் இதை ஸ்கைஃபால் இன்சிடென்ட் என அழைத்தனர். ஆனால் ரஷ்யா இதை மறைத்து அவர்கள் கூறியது அது சாதாரண ஆய்வக வெடிப்பு என்று. ஆனால் செயற்கைக்கோள் படங்களில் ரேடியேஷன் பரவல் தெளிவாக காணப்பட்டது. உலக நாடுகள் இந்த திட்டத்தை எதிர்த்தது. அமெரிக்கா, நார்வே, ஸ்வீடன் போன்ற நாடுகள் புறவெஸ்த்னிக் குறித்த பயத்தில் ஆழ்ந்தனர். நார்வே அமைப்பு இதை குறித்து கூறிய போது, ரஷ்யா தற்பொழுது புதிய தலைமுறை அணு ஆயுதங்களை பரிசோதித்து வருகிறது. அமெரிக்கா அதற்கு பதிலாக தன்னுடைய ஹைபர்சோனிக் மிசைல் ப்ராஜெக்டை வேகப்படுத்துகிறது. உலக ஊடகங்கள் இதை அணு ஆயுத போட்டி மீண்டும் தொடங்கிவிட்டது என்றது. ரஷ்யா நோவாயா செம்லியா போன்ற தூர வடக்கு தீவுகளில் அணு ஆயுத பரிசோதனைகளை நடத்துகிறது. புறவெஸ்த்னிக் பரிசோதனைக்காக சுமார் பத்துக்கும் மேற்பட்ட முறை சோதனைகள் நடந்துள்ளன. அதில் பெரும்பாலும் தோல்வியாக முடிந்தன. ஆனால் ரஷ்யா ஒரு விஷயத்தில் விலகவில்லை, அது போருக்கான தயார் நிலை. ரஷ்யாவின் இராணுவ திட்டங்கள் எப்பொழுதும் நீண்டகால நோக்குடன் இருக்கும்.
அவர்கள் கருத்து, இது இன்று தேவையில்லை என்றாலும் நாளை உலகம் அதிர்ந்தால் நாங்கள் தயாராக இருப்போம். அமெரிக்காவின் A G M eighty six hypersonic missile இவை அனைத்தையும் விட வேகமாகவும் மிக தூரமாகவும் புறவெஸ்த்னிக் பறக்க முடியும். ஆனால் அமெரிக்கா வாதிடுவது வேறுபட்டது. அவர்கள் கூறுவது, இது பிழையான திட்டம், சுற்றுச்சூழலை ஆபத்துக்குள்ளாக்கும் முயற்சி. ஆனால் ரஷ்யா பதில் அளித்தது, நாங்கள் இதை உலக அமைதிக்காக வைத்திருக்கிறோம், யாரும் எங்களை தாக்காத வரை இது அமைதியாக இருக்கும். அதே நேரத்தில் நாட்டா இந்த மிசைலை பொட்டன்ஷியல் வேர்ல்டு த்ரெட் என வகைப்படுத்தியுள்ளது. நிபுணர்கள் கூறுவது, Burevestnik ஒரு low altitude radar evading cruise missile, அதாவது மிக குறைந்த உயரத்தில் பறக்கும் ரேடாரால் கண்டுபிடிக்க முடியாத மிசைல். ரஷ்யா இன்னும் இதை முழுமையாக ஆபரேஷனல் நிலைக்கு கொண்டு வரவில்லை என்றே நிபுணர்கள் நம்புகின்றனர். ஆனால் ரஷ்யா சில பரிசோதனைகள் வெற்றி பெற்றது என்று அறிவித்துள்ளது. எதிர்காலத்தில் Burevestnik வெற்றிகரமானாலும் உலகம் அதனால் அமைதியாகாது. இதனால் மற்ற நாடுகள் தங்கள் அணு ஆயுதங்களை அதிகரிக்க தொடங்கும். அணு சமநிலை, நியூக்ளியர் பேலன்ஸ் முறிந்துவிடும். நிபுணர்கள் கூறுவது, மூன்றாம் உலகப் போர் அணு ஆயுதங்களால் ஆரம்பிக்காது, ஆனால் அவை அதை முடித்துவிடும். தொடர்வதற்கு மனிதர்கள் இருக்க மாட்டார்கள். ரஷ்யாவின் Burevestnik அதற்கு ஒரு முன்னோட்டம். அதனால்தான் உலக நாடுகள் இன்று தங்களது தூதரக வழிகளை வலுப்படுத்துகிறது. அமைதிக்காக அல்ல, அழிவை தாமதிக்க. இந்த ஆயுதம் ஒரு எச்சரிக்கை. மனிதனின் அறிவு எல்லை மீறும்போது அவன் உருவாக்குவது தன்னையே அழிக்கும் சக்தியாக மாறும் என்று. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.